நேயர்களுக்கு வணக்கம். புதியம்புத்தூர் ஆட்டுச்சந்தை, தூத்துக்குடி மாவட்டம், வியாழக்கிழமை. ஆ வர தம்பி. ஏய் ஆ ரைட் ரைட், உள்ள கொண்டு போங்க. வரேன், உள்ள வரேன். உள்ள போட்டோம், உள்ள போட்டோம். சூப்பர் சூப்பர். வீட்டு வீட்டு குட்டி, வளர்ப்பு குட்டி அருமையா போகுது. வியாழக்கிழமை காலையில அஞ்சு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் சந்தை. இந்த சந்தையில குட்டி வாங்கணும்னா வாங்குறவங்களா இருந்தா ஒரு ஆறு மணிக்கு சந்தைக்குள்ள நிற்கணும்.
ஆமா, நேற்று தளம் போட்டிருக்கேன். ஏதோ தளம் போட்டு மேலே வந்து நான் அந்த படியை படுத்து.
ஆறு ஆறே காலுக்குள்ள சந்தைக்குள்ள நின்னீங்கன்னா முத கையா நீங்க வாங்கிடலாம். அதாவது வேற வேற வியாபாரிகள்கிட்ட கை மாறாம ஃபர்ஸ்ட் ஆள்கிட்டே நம்ம வாங்கிடலாம். சரிங்களா?
ஆமா, காலிஃபிளவர் தளம் போட்டு படி போடணும்.
சந்தையோட லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம், தூத்துக்குடி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து இருபது கிலோமீட்டர்.
அதை ஒதுக்காமே இருக்கு,
மதுரை இந்த லைன்ல இருந்து நீங்க வந்தீங்கன்னா தூத்துக்குடிக்கு வர்றதுக்கு முன்னாடியே டோல்கேட்டை தாண்டினோடனே லெஃப்ட் சைடு பாலத்துக்கு அடியில் கூடி திரும்பினீங்கன்னா பத்து கிலோமீட்டர்.
அதை ஒதுக்கவே இல்லை.
Good morning brother. ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆமா, எது போக அது ஒதுக்கலைன்னா அப்படியே வச்சுட்டு வந்துட வேண்டியதான், வேற வழி கிடையாது.
திண்டிவனம் முருகன். இங்க மழை இல்லை, ஆனா மேகத்தை பார்த்தீங்களா?
இவங்க பழைய அடிச்சு பிளேவுட் அடிச்சு தூர போனாதான் அவங்க ஒதுக்குவாங்க.
இப்பமோ அப்பமோ இருக்கு. இந்த மேகத்தை பார்த்து தான் பாதி பேர் வரல சந்தைக்கு. தம்பி
ஒரு ரூமு பாய்ச்சாச்சுன்னா, ஆமா, ஒரு ரூமு உள்ள பாய்ச்சாச்சு, வெளியில வழிபாட கொஞ்சம் பாய்ச்சி அந்த படியை
மழை வருமோன்னு பயந்து பாதி பேர் வரல சந்தைக்கு. சந்தை இன்னும் களை கட்டல, கொஞ்சம் கூட்டங்கள் உள்ள இருக்கு.
அதெல்லாம் ரெடி ஆகல. அதெல்லாம் இன்னும் எப்படி இன்னொரு பத்து இருபது நாளாவது ஆகும்.
தூத்துக்குடி பூ தானே கொஞ்சம் சுமாரா இருக்கு. சுமாரா இருக்கு. ஆனா வரத்து இருக்கு, ஒன்று ரெண்டு கொண்டு வராங்க, இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும்.
ஆமா, அதோட சேர்த்து அதை போட சொல்ல வேண்டியதான், வேற வழி கிடையாது. ஏன்னா ஒதுக்கலைன்னா நம்ம அதுக்கு அந்த காத்து கிடக்க முடியாது.
சீனிவாசன் மீனா வணக்கம். வணக்கம்ண்ணே. பிரபு பிரியா வணக்கம் அண்ணா.
அது சின்னதா ரொம்ப இல்லை, அது மொத்தத்துல ஒரு எண்பது செடி வரும்.
மலேசியா வணக்கம். உங்களே மாதிரி அன்பு கொண்ட நேயர்கள் இருக்க போய் தான் எவ்வளோ ரிஸ்க் எடுத்து ஒரு வீடியோ பார்த்து ஒரு கமெண்ட் பண்ணுறீங்க.
சரி, ஆமா ஆமா, சனிக்கிழமை காளியப்பனை வர சொல்லி கொஞ்சம் ஜாமான் கொண்டு போறதுக்கு ஆள் வேணும்.
நன்றி.
அது சொல்லி நானே சொல்லிடுவேன், ஜாமான் கொண்டு போறதுக்கு ஆள் வேணும்ல.
Good morning bro. Pondicherry பார்க்குறவங்க அப்படியே ஒரு லைக்கை போடுங்க, ஒரு கமெண்ட்டை பண்ணுங்க. நல்லா இருக்கு, நல்லா இல்லை, எதையாட்டும் ஒன்று சொல்லுங்க.
நான் எப்ப ஒன்றும் போக மாட்டேன், போனே போடலையே.
மனோஜ் சிவகங்கை மாவட்டம். என்ன கயிறு இல்லாம போகுது? சந்தைக்கு வான்னு சொன்னோன்னு வந்துட்டேனே. ரைட்டு, சந்தைக்கு உள்ள போங்க. பெரிய சைஸு கொடியாட காட்டுங்க, காட்டிடுவோம். கருவை அழகேசன் வணக்கம். விவசாயி வீட்டு பெண் மகேஸ்வரி அண்ணா, எந்த ஊரு சந்தை? உங்க சேனலோட தலைப்பே பிரமாதமா இருக்குங்க. தூத்துக்குடி மாவட்டம். முருகனே ஒரு நட கிடக்கு, ஒரு நட கிடக்கு. ம் எட் எட்டயபுரம் இல்லை, எட்டயபுரத்துல இருந்து தூத்துக்குடியில இருக்கிற புதியம்புத்தூர் ஆட்டு சந்தை. இது எட்டயபுரம் லெவலுக்கு இல்லை, கொஞ்சம் சிறிய லெவலில் நடக்கிற பிரைவேட் சந்தை. இந்த சைடு திரும்பினீங்கன்னா இதோட முடிஞ்சிடும், இந்த சைடு திரும்பினீங்கன்னா இதோட முடிஞ்சிடும், அவ்வளோதான் சந்தை. குறைந்த அளவில் வரும். என்ன ஒரு நாட்டாடுகள் கொடியாடுகளாக கொண்டு வருவாங்க. செம்மறி வரத்து இங்கே குறைவாக தான் இருக்கும், ஒன்று ரெண்டு தான் கொண்டு வருவாங்க. இது விவசாயி வீட்டு பெண் மகேஸ்வரி. இன்னைக்கு ரேட் எப்படி இருக்கு? ரேட் எப்பவுமே இந்த சந்தையில குறையாது. ஏன்னா வெளி மாவட்டங்கள்ல இருந்து ரெண்டு மூணு வியாபாரிகள் வராங்க. வெளி மாவட்டங்களுக்கு குட்டி ஏற்றுமதி பண்ற ரெண்டு மூணு வியாபாரிகள் இருக்கிறாங்க. அதனால ரேட்டை விட்டு கொடுக்காம ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டு குட்டி வாங்குறதுனால விலை விட்டு கொடுக்க மாட்டாங்க, விலை ஸ்டெடியா இருக்கும். என்ன சேனல் வச்சிருக்கீங்க? செல்வம் குட் மார்னிங் அண்ணா. வியாபாரி என்ன வாங்க. மயிலம்பாடி அடிகருப்பு பொம்பளை அண்ணா அண்ணா என்ன என்ன அது வேற ஒன்றும் இல்லை, அந்த பேர் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. இன்னொரு சேனல்காரங்களா இருப்பாங்கன்னு பேசினேன், கோச்சிக்கிட்டாங்க. நாளைக்கு எட்டயபுரம் சந்தைக்கு வரணும், வாங்க, வந்தா பார்க்கலாம். செல்வம் உங்க வீடியோ நைஸ் அண்ணா, நன்றி. கமாண்டு போடச்சுல கொஞ்சம் கவனமா போடுங்க, நம்மளே போல இன்னொருத்தரும் அந்த கமாண்டை படிச்சுட்டு இருப்பாங்க. வணக்கம் ஆனந்த் முரளி. வாங்கியாச்சா? என்ன விலை என்ன விலைக்கு முடிஞ்சது ரெண்டு குட்டியும்? ரெண்டு குட்டியும் மூவாயிரத்தி இரநூறு. பால்குடி குட்டி.
ஆமாம்.
என்ன பால்குடி குட்டி வாங்கியிருக்கீங்க?
அது நைட்டு ஆடு இல்லை, ஆடு கிடக்கு.
ஆடு கிடக்கா மாடு கிடக்கா? சரி.
நைட்டில் ஆடு குட்டி போட்டு குட்டி செத்து போச்சு.
ஓ, நம்ம நாட்டாடு தானா இல்லை வேற ரகமா?
பால் இருக்கிறனால ரெண்டு குட்டி வாங்கிட்டு போகணும், வாங்கிட்டு நாட்டாடு தான், நாட்டாடு தான்.
நாட்டாடு. ரெண்டு குட்டி உடனே வாங்கிட்டு ஒரு குட்டி தான் வாங்குவாங்க சிலர்.
இல்லை, நம்ம ஆடு கொஞ்சம் ஆடு கொஞ்சம் பால் சுரக்கான ஆடு, அதனால ரெண்டு குட்டினாலும் காப்பாற்றிக்கிறோம்.
ஓ
அதனால ரெண்டு குட்டி வாங்கி.
Right right. என்ன விலை சொல்லி எவ்வளோக்கு முடிஞ்சது?
அது நாலு ரூபா சொன்னாங்க, மூணு இரநூறுக்கும் பேசி முடித்தோம்.
நாலு சொல்லி மூணு இரநூறு. ஒரு தாய் பிள்ளை தான்.
ஆமாம் ஆமாம், ஒரு தாய்ப்பில் தான்.
கொட்டை குட்டியும் கடா குட்டியுமா?
ஒரு பொட்டை ஒரு கடாய்.
ரைட், ஓகேண்ணா.
ஆ சரி.
ஆனந்த் முரளி தூத்துக்குடி மாணவன் கிட்ட மூவாயிரம் சொன்னாரு, உங்ககிட்ட மூவாயிரம் சொல்றாங்க. இது ரெண்டு மெசேஜ் நீங்க க ஒரே மாதிரி அடிச்சிருக்கீங்க. ஆனா இது சொல்றது முன்ன பின்ன சொல்லதான் செய்வாங்க. இங்க இருந்து போச்சுல ஒரு குட்டிக்கு ஐம்பது ஐம்பது நூறுரூவா நூறுரூவா கூடிரும். அவங்க டீ செலவை சேர்த்துக்கிடுவாங்க, பெட்ரோல் செலவை சேர்த்துக்கிடுவாங்க. இது போக அவங்க வியாபாரியா இருந்தாங்கன்னா வெளியே போய் ஒரு ஐநூறுரூவா கூட வச்சு விற்கணும்னு சொல்லி கூட ஒரு ஐநூறுரூவா சேர்த்துக்கிடுவாங்க. இப்போ நம்ம வீடியோ போடுறதுனால சிலர் இந்த விலை வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுன்னு சொல்லி கொஞ்சம் வெளியே சொல்லுவாங்க. சரிங்களா? ஆ மூவாயிரத்தி இரநூறு அந்த பேட்டை கணக்கெல்லாம் சேர்த்து டீ கணக்கு எல்லாத்தையும் சேர்த்து சொல்லுவாங்க. விவசாயி வீட்டு பெண் சேனல் வச்சிருக்கிறேன்னா ஃபுல்லாக விவசாயம் பற்றி தான். நன்றி நன்றி. நேயர்கள் அனைவரும் இந்த சேனலை பாருங்க, நானும் பார்க்குறேன். ரைட், அப்படியே உள்ளே போய் தலைவர் வாங்கிட்டாரா? என்ன என்ன முடிஞ்சுதா? என்ன
ஆமா ஆமா,
என்ன பெரிய சீசன் வாங்கியிருக்கீங்க? ஓ, ஆடா கிடாவா? ஆ ஆஹா, கெடா தோரணையில இருக்கு ஆடு. புடிங்க,
ஆடுதான். நான் நீங்க வெளியே இருப்பேன்னு பார்த்தேன்.
நம்ம அண்ணன் ஆடு வாங்கியிருக்காங்க. நல்ல தோரணை, நல்ல உயரம், கலர், வால் தொகை பாருங்க, சூப்பரா இருக்கு. ரைட், ஆடு சென்னையா இருக்கா, குட்டியை பிடிச்சிருக்கா, எப்படி? கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, போட்டோம்.
சென்னை இருக்குன்னு சொல்றேன்.
என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு முடிஞ்சது?
பதினெட்டு சொன்னாரு.
பன்னிரெண்டு, பதினெட்டு,
ஆமா, பதினெட்டு சொல்லி பதினஞ்சு முடியும்.
பதினெட்டு சொல்லி பதினஞ்சு. ஆடு சென்னையா இருக்கானே?
ஒரு மாசம் என்னன்னு சொல்றாங்க,
ஆடு உளுந்திருக்கும், கடா உளுந்திருக்கும் சொல்றாங்கண்ணே.
சொல்லியிருக்காங்க. உறுதி இல்லை.
ரைட்டு, நல்லா இருக்கு. பல்லு எத்தனை?
ஒரே தண்ணி.
ஒரு அப்படியா?
ஆமா, ரெண்டு ஒரே.
நல்ல கடும் வளப்பா இருக்கா? அப்போ வளர்ப்பு நல்லா கடும் வளப்பா இருக்க.
ஆ ஆமா, வீட்டுல கிடந்து.
Right right. பதினஞ்சாயிரங்க இது ரேட்டு வந்து இது வாங்கின விலை, உண்மையான விலை.
ஆமா ஆமா ஆமா
அண்ணன் கூட்ட குறைச்சி சொல்ல மாட்டாங்க. உண்மையான விலை பதினஞ்சாயிரம்.
ஆமா ஆமா, கரெக்ட். அதானா சாயந்தரம்
லைவ் லைவ் போட்டேன், லைவ் போயிட்டு
ஆ அண்ணாச்சி அண்ணாச்சி அண்ணாச்சி
எட்டயாபுரம் நாளைக்கு நாளை நின்று.
பாப்பேன்.
ஆ பாருங்க, எட்டயாபுரம் சந்தை நாளைக்கு வெள்ளிக்கிழமை காலையில. அதாவது குட்டி வாங்குறதா இருந்தா வெளி டிஸ்ட்ரிக்ட், வெளி மாவட்டங்கள்ல இருந்து நீங்க வந்தீங்கன்னா எட்டயாபுரம் சந்தைக்கு கொஞ்சம் செம்மறி குட்டிகளா வாங்கணும் அப்படின்னு வந்தீங்கன்னா முன்ன குட்டியா வந்துருங்க. காலையிலே ஒரு பதினோரு மணிக்கு சந்தைக்குள்ள இருக்கிறாப்புல பாத்துருங்க நாளைக்கு. ஆனா வாங்க.
வெள்ளிக்கிழமை காலையில பதினோரு மணியிலிருந்து சனிக்கிழமை காலையில பத்து மணி வரைக்கும். சரிங்களா? நமக்கு கயத்தார். நாளைக்கு கண்டிப்பா என்னைய சந்திங்க, சந்தையில பார்க்கலாம்.
நான் கேட்டு எனக்கு தெரியல, யாரு வாங்க போற அது கட்டுப்படி கொண்டு வந்து சேர்த்து வர வச்சேன். ஏன்னா தலையில வச்சுட்டு
Bommusamy Nataraj, good morning brother. வணக்கம் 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 வணக்கம். இதெல்லாம் வாங்கி கெட்டியாச்சு. சந்தைக்கு இப்பவும் ஆடுகள் வந்துகிட்டு இருக்கு. மணி எட்டு மணி நெருங்கிட்டு சந்தைக்கு ஆடுகள் வருது.
ஒரு ஐநூறு சேர்த்து பார்ப்போம், சேர்த்து இல்லாட்டி போயிட்டே இருப்போம்.
யார்கிட்ட கிடக்கு? ஏன் தர மாட்டேங்காங்க? இதையா?
ஆ, அந்த
அது யாரு, வியாபாரியா வீட்டு வளர்ப்பாளரா?
அவர் வீட்டு வளர்ப்புக்காரர்.
தெரியல.
வீட்டு கை தானே. கயிறை பார்த்தா வீட்டு கை மாதிரி தான் இருக்கு.
ஆமா ஆமா.
தமிழர் நிலமா நீங்க?
ஆமா ஆமா.
நிறைய யூடியூப் உங்க சேனலை
ஏய், நம்ம ஊருக்குள்ள வந்துருக்கா தலைவர் அவரு.
அப்படியா? ஆ
செட்டிக்கு வந்தீங்களா? மலர் வாங்கிட்டேன்.
ஆமா.
செட்டிக்கு நாங்க
அப்படியா?
ஆண்டிப்பட்டி செட்டிப்பட்டி
அப்படியா?
மலர் நம்ம அண்ணன்
இது என்ன சொன்னாங்க? இது
அவங்க இப்போ அவர் பதினஞ்சு ரூபா சொல்லிட்டு இருக்காரு.
நீங்க எதிர்பார்த்தது
ஆ பத்து ரூபாய்க்கு கேட்டோம்.
நம்ம பத்து ரூபாய்க்கு கேட்டாங்க.
கடா குட்டியா ரெண்டும்?
ஆ, ஒரு பொன் மாதிரி ஒன்று, கடா மாதிரி ஒன்று.
பொன்மரி ஒரு கடா மாதிரி
பத்து கேட்டீங்களா?
ஆ,
பத்து ரூபாய்க்கு கேட்டோம். அவர் ஒரே முடியாது.
அந்த மலைக்கு அடுத்து நம்ம ஊரு. நீங்க வந்தீங்களா மலர் வாங்கிட்டு? அது அதுக்கடுத்து ஒரு மலை இருக்கு, அந்த மலை கீழே நம்ம ஊரு.
ஆமா. அப்படியா?
இவர்கிட்ட வந்தீங்களா? இன்னும்
ஆமா. அன்னூர் அவரு அவர் பேரு என்ன மறந்து போச்சா?
எங்க பெரிய பா- பாலாஜில இவரு அந்த மாந்தோப்புல எடுத்தீங்களா?
பாலாஜி. பாலாஜியா? ஆமா ஆமா ஆமா.
எங்க அண்ணன் பேரு சேராசு.
அவர் பேர் என்னது? அந்த அந்த அண்ணன் பேரு? ஆ,
ஆமா ஆமா
நல்ல அருமையான வளர்ப்பு குட்டி. கொஞ்சம் வீட்டுக்கு போனால் மெலியும்.
ஆமா, பால் கொடி குட்டி அதையும் பாத்துக்க.
பதினொன்று வரைக்கும் வைங்க, வைக்கலாம்.
ஆ ஆ கேப்போம் கேப்போம்.
கொஞ்சம் கொஞ்சமா ஏற்றுங்க.
நீ ஓண்ட விட மாட்ட.
நல்லா இருக்கு, அருமையான குட்டி. நான்கு மாத குட்டி, கொடி குட்டி விலை என்ன? செம்மறி குட்டி விலை என்ன? இந்த நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்கல்ல இந்த குட்டி, இதை வந்து பதினஞ்சாயிரம் சொல்றாங்க. சொல்ற விலை பதினஞ்சு. இன்னும் அது விலை முடிஞ்சாதான் தெரியும். வாங்கியாச்சா?
ஆமா, வாங்க.
என்ன விலைக்கு என்ன முடிஞ்சது? பனிரெண்டாயிரம். ஆடா கிடா, காயடிச்ச கிடா பனிரெண்டாயிரம். சூப்பர் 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 சூப்பர், அருமையா இருக்கு. பனிரெண்டாயிரம். என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
சும்மா வியாபாரி தான்.
வியாபாரி தான். சூப்பர். கூட ஒரு ஐநூறு ஆயிரம் ரூபா வச்சா கையில கொடுத்துருவாங்க.
இந்த மாதிரி வியாபாரிகிட்ட வாங்கின விலை தெரிஞ்சுன்னா கொஞ்சம் ஏற்றி கேட்கலாம், கொடுத்துருவாங்க. நல்லா இருக்கும். இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு? சந்தை நிலவரம் மாறாதுங்க. இந்த குட்டியை பொறுத்த வரைக்கும் மாறாது சந்தை நிலவரம். ஏன்னா எல்லாரும் விரும்பி வாங்குறதுனால ஓரளவு வளர்ப்பு குட்டிகள்லாம் ஒரே விலையில தான் இருக்கும். இங்கிட்டு போக வேண்டாம். ஆமாம்மா, கருப்பு கிடா வச்சிருக்கானே. வாங்கியாச்சா? வாங்கியாச்சா? ஆடு குட்டி கிடையாதா? குட்டி கிடையாதுன்னா குட்டியை பிரிச்சிருக்கா, சென்னையா இருக்கா?
இல்ல, குட்டியை பிரிச்சிருக்குண்ணே. இது குட்டியை பிரிச்சு தான் கொடுத்தாங்க.
குட்டியை பிரிச்சிருக்கு. பல்லு எப்படி இருக்கு?
பல் சேர்ந்துட்டு.
பல்லு சேர்ந்துட்டு, பல்லு சேர்ந்துட்டுனா ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும்ண்ணே. ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷத்துக்கு ஆடா இருக்கும்.
ஆமா, ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷம் ஆடு.
ரைட். என்ன விலை சொல்லி எவ்வளவுக்கு முடிஞ்சது? எதுக்காக வாங்கியிருக்கீங்க?
எட்டு ரூபா சொன்னாங்க, ஆறு ரூபாய்க்கு முடிச்சிருக்கேன்.
சரி, ஆறரைக்கு. ஆஹா, அற்புதம். ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு.
ம், அறுப்புக்கு தான், அறுப்புக்கு தான்.
வளர்ப்புக்கா வேற எதுக்குமா? அறுப்புக்கு. ரைட். கறிக்கடைக்காரங்க வைக்கிற விலை தான் துல்லியமா இருக்கும்.
ம்.
ஆறாயிரத்தி ஐநூறு. சூப்பர். கறிக்கடைக்காரங்க அவ்வளோ சாமானியமாக விலையை விட்டு கொடுக்க மாட்டாங்க. இதே இது சம்சாரி நீங்கள் வாங்குனீங்கன்னா கூட போயிடும். அதனால சந்தையை பொறுத்த வரைக்கும் விலையை பார்கெயின் பண்ணணும், விலையை பேரம் பேசணும். இன்னொன்று ஆடை மதிக்க தெரியணும். இந்த விலைக்கு போகும், இந்த விலைக்கு தான் வாங்கணும். ஆசை கோளாறுக்கு நிறைய பேர் வாங்கிக்கிட்டு விற்க முடியாமல் வளர்த்தாலும் மூணு மாதம் நாலு மாதம் வளர்த்தாலும் வாங்கின ரேட்டுக்கே போகிற நிறைய ஸ்டோரிஸ் வந்து நமக்கு இப்போ வந்துக்கிட்டு இருக்கு. அதனால விலையை வந்து கணிங்க. மூணு குட்டி ஆடு, கன்னி ஆடு சூப்பராக வச்சிருக்காரு, சொல்லுவாரா? ரைட். அதே மாதிரி இந்த வீடியோக்குள்ள இந்த மாதிரி நிறைய சேனல்ஸை பார்த்துட்டு நம்பரை பார்த்துட்டு பணத்தை டிரான்சாக்ஷன் பண்ணாதீங்க. பணத்தை போட்டு விட்டேன், பணம் வரல, ஆடு வரல, அந்த மாதிரி நிறைய இது வருது. அதனால எப்பவுமே குட்டிகளை நேரில் பார்த்து வாங்க முடிஞ்சால் நூறு பர்சன்டேஜ் வாங்கிருங்க. இல்லைன்னா ஏதாட்டும் ஒரு நல்ல தெரிஞ்ச ஆள் மூலியமா அந்த ஆடுகளை பர்ச்சேஸ் பண்ணுங்க. நிறைய பேர் சொல்றது ஒரிஜினல்னு சொன்னாங்க, ஒரிஜினல் அனுப்பல அப்படிங்கிறாங்க. இன்னும் சொல்றாங்க நான் போட்ட இதுக்கு காசுக்கு அந்த குட்டி காணாதுன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி நிறைய கதைகள் வருது. அதனால குட்டிகள் வாங்கச்சுல கொஞ்சம் கவனமா வாங்குங்க. பிடிச்சிருந்தா வாங்குங்க, யாரு சொன்னாலும் கேட்காதீங்க. பிடிச்சிருக்கா வாங்குங்க, விலை கட்டுப்படி ஆகுதா வாங்குங்க, வாங்கி வளர்த்து லாபத்துல விற்க முடியுமா வாங்குங்க.
ஏன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் கறி என்ன விலைக்கு விற்குதோ அதை கணக்கு பண்ணி தான் விலை இருக்கும். அதனால இங்கே வந்து தொள்ளாயிரம் ரூபா ஆயிரம் ரூபாய்க்கு போய்கிட்டு இருக்கு. அதை கணக்கு பண்ணி தான் விலை இருக்கும். மற்ற ஊரில் எண்ணூறு, எழுநூற்றம்பது, எண்ணூறு அதுக்கு போச்சுன்னா அந்த தகுந்தாப்புல தான் விலை இருக்கும். என்ன நாலு குட்டியாண்ணே? மூணு மூணு குட்டியா? மூணு குட்டி போட்டிருக்குங்க. ம் மூணு குட்டியை போட்டு மூணு குட்டி நல்லாவே வளர்த்துருக்கு. இதுக்கு ரெண்டு குட்டி, அந்த வெள்ளாட்டுக்கு ரெண்டு குட்டி. சூப்பராக இருக்கு. மூணு ஈத்து வச்சிருந்தீங்கன்னா வீடு நிறைஞ்சிரும். என்ன அடிச்சு தள்ளிடும். குட்டி சோட்டெல்லாம் வளர்த்துருக்குல்ல. இந்த மாதிரி இதை ஒரு வீட்டு வளர்ப்புக்கு பண்ணையாக பெருக்கணும்னு இந்த மாதிரி உருப்படியாக வாங்கலாம். பத்தாயிரத்தை பார்க்காம வாங்கி போட்டீங்கன்னா அவருக்கு ரைட். நான்கு மாத கொடி குட்டி விலை என்ன? செம்மறி குட்டி விலை என்ன? நான்கு மாத குட்டின்னா வளர்ப்பை பொறுத்து இருக்கு, கலரை பொறுத்து இருக்கு. இது ஒரு ரேட்டு போகும். சரிங்களா? அதே இது இதை பார்த்துக்கோங்க. மூலிக்காது. அதே ஒரு நாலு மாதம் அதே ரேட்டு தான் இருக்கும். அது ஒரு ரேட்டு.
அண்ணா எங்களையும் அவனுக்கு பிடிக்க மாட்டேங்குது.
இந்த வர வரேன். இதுவும் அதே தான். இது தாயிட்ட கடந்த குட்டி. இதுவும் நாலு மாதம் குட்டி தான். அப்போ ரெண்டு குட்டியும் பார்த்துக்கோங்க. ரெண்டு குட்டியும் விலை வித்தியாசப்படும். அதை விட்டு கொடுக்க மாட்டாங்க, இதை விட்டு கொடுப்பாங்க அந்த விலையை. அதை எல்லாரும் விரும்பி வாங்குவாங்க. இதை கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவங்க வாங்குவாங்க. இது கொஞ்சம் மெலிசலாக இருக்கு பார்த்தீங்களா? தாயை விட்டு முன்ன குட்டியை பிடிச்சிருக்கிறாங்க. ரெண்டும் நாலு மாசம் குட்டி தான். ரெண்டுமே வித்தியாசப்படும் விலையில. எந்த ஊர்ல இருந்து வரீங்க சொல்லுங்க?
வேளாங்கண்ணி.
வேலாயுதபுரம். வேலாயுதபுரம் நல்ல ட்ரெஸ் பண்ணி வேலைக்கு போறப்ப வந்துட்டீங்களா?
கல்யாண வீட்டு ஃபங்க்ஷன் ஆட்டு குட்டி வாங்க வந்தோம்.
அப்படியா? பிடிங்க, இதை பிடிங்க.
இந்த மாதிரி
என்ன எஸ்டிமேட் போட்டு வந்தீங்க? எவ்வளவு கறிக்கு, எவ்வளவு காசுக்கு?
பேசுடா.
ஆ சொல்லுங்க.
எதுக்குண்ணா புரியல.
நாங்க அமையல, நாங்க மறுபடியும் தேனியில போயிட்டு இருக்கிறோம்.
அப்படியா?
ஏ ஸ்டீவனே
சரி சரி சரி. என்ன ஒன்றும் அமையலையா?
எதுவுமே அமையல.
வாங்கணும் வாங்கணும், இருங்க. தேனிக்கா? தேனியில இருந்தா வரியா?
தேனிலேருந்து வர்றோம்.
சரி.
நாங்க வந்து பார்த்தா இங்க விலை ரொம்ப க- ரொம்ப கடுமையா இருக்கு.
எதிர்பார்த்த விலை இல்லை.
எதிர்பார்த்த விலை ரொம்ப கடுமையா சொல்றாங்க.
சரி.
பால்குடி குட்டியே வந்து இன்னைக்கு பாஞ்சு ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க ஜோடியா.
ஜோடி. ஆ ஆ
விலைவாசி ரொம்ப கடுப்பா இருக்கு.
கடுப்பா இருக்கு.
ஒரு பொம்மரி கிடா மாதிரி தான் ரெண்டு மாசம் குட்டி தான் பாஞ்சாயிரம் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஆ வாங்க முடியல, விலையும் குறைக்க முடியல.
வாங்க முடியலன்னா நாங்க பன்னெண்டாயிரம் ரூபாய் கேட்டோம். பன்னெண்டாயிரம் கேட்டா அவங்க கொடுக்க மாட்டாங்க.
ம் ஏன் இந்த டைம்ல விலை கம்மியா இருக்கும்னு சொல்லுவாங்களே மழை நேரத்துல.
ரொம்ப காஸ்ட்லியா சொல்றாங்க.
வாங்க முடியல.
ரொம்ப ரொம்ப தேனிலேருந்து வந்திருக்கோம்.
தேனியில இருந்து வந்திருக்கீங்க. எட்டயபுரம் சந்தையில சந்திக்கலாம் அப்போ.
எட்டாயிரம் தான் போன வருஷம் வந்தோம். வந்துட்டு ஒரு பத்து கிலோ எடுத்துட்டு போனோம்.
ம்
இப்போ இங்கே வந்துருக்கிறோம். இங்கே வந்து ரிட்டர்ன் திரும்பி போயிட்டு இருக்கிறோம்.
நாளைக்கு வருவீங்களா எட்டயபுரம்?
வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு, வருவோம் வருவோம்.
வாங்க வாங்க வாங்க. தேனியிலேருந்து வந்துட்டு குட்டி வாங்காம போறாங்களே.
ஆமா, விலை நல்ல குட்டி இல்ல.
ஆட்டோலே வந்துட்டீங்களா? ஆட்டோலே வந்துட்டீங்களா?
ஆமா,
எத்தனை கிலோமீட்டர் இங்க இருந்து?
நைட்டு பதினொரு மணிக்கு இங்கே வந்துட்டோம்.
இரநூறு கிலோமீட்டர்
இரநூறு கிலோமீட்டர் ஆட்டோல.
ஆமா
சூப்பர். இரநூறு நானூறு ஆயிட்ட.
ஆமா, நான் பத்து வருஷம் வந்து போய்க்கிருக்கேன் அண்ணாச்சி.
அப்படியா?
பத்து வருஷமா வந்து போய்க்கிருக்கேன்.
இது நைட்டு பதினோரு மணிக்கு இங்கே வந்துட்டோம்.
அப்போ நம்ம இந்த இங்கிட்டு இந்த தேனி சைடு யாராட்டும் குட்டி குட்டி யாராச்சும் வாங்கினாங்கன்னா கொண்டு போக வேண்டியதானே?
இல்ல ஆள் வரல இன்னைக்கு. வந்தா எனக்கு தெரியும், ஆள் இன்னைக்கு வரல.
ம்
நாளைக்கு எட்டாவதுக்கு வரும். நாளைக்கு கழிச்சு.
சரி, நாளைக்கு நீங்கள் வருவீங்களா?
நான் நாளைக்கு நைட்டு வந்துடுவேன்.
தேனி நண்பர்கள் அண்ணன் நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்பர் சொல்லுங்கண்ணே.
அண்ணா தொண்ணூத்தி ஒன்பது நாற்பத்தி நாலு முன்னூத்தி முப்பது இருநூத்தி நாற்பத்தி மூணு பாலா ஆட்டா.
தொண்ணூற்றி ஒன்பது நாற்பத்தி நாலு முந்நூற்றி முப்பது இரநூத்தி நாற்பத்தி மூணு. பாலா.
தெளிவான ஆடா இருந்தாலும் வாங்கிக்கோப்பா.
ஆமாம், அண்ணனை பிக்கப் பண்ணிக்கோங்க. தேனியிலேருந்து வண்டி வருது.
ஆமா.
ரைட். சரி, வாங்கலை, குட்டி வாங்கலை.
ஆ சும்மா வந்துட்டாங்க.
குட்டி பார்த்தாங்க. இந்த ஒரு குட்டி விலை கட்டணும்னா கொஞ்சம் மிரட்டாரு. பதினஞ்சாயிரத்துக்கு குறைச்சி கொடுக்க மாட்டேன்னு சொன்னோன்னே திரும்புதாங்க. ரேட்டு அரவிந்த் ரேட்டு வந்து இப்போ அந்த குட்டிலாம் பதினஞ்சு சொல்லி குறைக்க மாட்டேங்காங்க. இது என்ன, கொஞ்சம் வியாபாரிகள் வந்து விலை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப விலை கேட்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. யாராட்டும் வாங்கிட்டு போகிறத நான் கேட்டிருக்கேன். சரிங்களா? கோச்சுக்கிறாங்க. மூணு குட்டி ஆடுங்க. அண்ணா மதுரை பக்கம் வாங்க, வந்தா சொல்லுங்க. கண்டிப்பா வருவாங்க. இப்போ இந்த ஜல்லிக்கட்டு ஆரம்பிக்கும் போது கண்டிப்பா இந்த மாசத்துல ஜல்லிக்கட்டு வீடியோக்கள், மாடு வளர்ப்பு சம்பந்தமான வீடியோக்கள் தயார்படுத்துறது அதெல்லாம் பத்தி கண்டிப்பா வீடியோ போடுவேன். என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அந்த மாதிரி காளைகள் வளர்த்தீங்கன்னா கண்டிப்பா லைன்ல வாங்க, நம்ம சந்திக்கலாம். அரவிந்த் ஓகேண்ணா, நன்றி. இந்த ஆடு எவ்வளவுங்க?
யூடியூப் சேனல் உங்களை ரெகுலராக பார்ப்பேங்க.
நன்றி நன்றி. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் பொள்ளாச்சி.
பொள்ளாச்சியிலேருந்து. இந்த சந்தையை கணக்கு பண்ணி வந்திருக்கீங்க. ஆ சொல்லுங்க, இங்கிட்டு வாங்க. சொல்லுங்க சொல்லுங்க, எடுக்கல.
எனக்கு இதுங்க ரெகுலராக இங்கே வரும். உங்கள் இந்த உங்கள் இதையும் பார்த்து வந்தேன் உங்கள் சேனலுக்கு.
சரி, எட்டயபுரத்துக்கு வந்திருக்கலாம்ல.
எட்டயபுரம் இங்கே வாங்கிட்டு எட்டயபுரமே வருது நம்ம.
வாங்க வாங்க சார், சார் வாங்க.
அண்ணா வாங்க, அண்ணா வாங்க, அண்ணா. எட்டயபுரம் உங்களுக்கு ஆயிரம் குட்டிகள் வரும்.
இங்கே வாங்கி தான் வியாபாரமாக கொண்டு வராங்கண்ணே.
ம் இங்க வந்து ஒரிஜினல் அந்த உள்ளூர்ல இருந்து வீட்டுகள்ல இருந்து கொண்டு வருவாங்க.
அது எங்கே ஒரிஜினல் அங்கே வேணா போய் கலாம
நல்லா இருக்கும்.
சம்சாரிக்கிட்ட வந்து
விடுறது.
இவங்களே பெரிய வியாபாரி, அவங்க பிடிச்சிக்கிட வேண்டியதானே.
ஆமாமே, அவரு தான் ஐயா தான் நல்லா
ம் சரி சரி.
பிரபலியமாக.
பேட்டி கொடுக்க போகிற பேட்டி என்ன கூட படத்தில் வந்துடுவோம்.
இல்லை இது இது லைவ் போய்கிட்டு இருக்கு.
சரி.
சரி வாங்க.
ரெகுலராக பார்ப்போம் உங்கள் சேனல்.
ரைட் ரைட், நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குல்ல. ஏதாட்டும் கருத்து முரண் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்க வாட்ஸ்அப்ல.
குட் மார்னிங் அண்ணா, வணக்கம். திருப்பதி ராஜண்ணா வணக்கம். Welcome. Very long live live video. ஆமாண்ணே, பேசிக்கிட்டே இருந்தேன், மறந்துட்டேன். இருங்க. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். லைவை முடிக்கிறேன். அண்ணன் ஞாபகப்படுத்திட்டாப்புல, ரொம்ப நேரம் ஆயிட்டு.
லைவ்
ஆ முடிக்க போறேன்.
யாரும் நல்லா கேட்ட மாதிரி தெரியலையே.
எது மூணு ஊட்டி அடையா?
யார்?